யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி விரதம் வருது. இந்த வரலட்சுமி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வர ஒரு விரதம், ஆடி மாசத்துல. இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விரதத்தை கடைப்பிடிக்காதவங்க கடைப்பிடிக்கணும்னு நினச்சா அதுக்கு முதல்ல வந்து ஒரு கண்டிஷனை சொல்லிடுறேன். இந்த விரதத்தை நீங்கள் செய்யணும், இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கணும், இந்த விரதத்தை நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து வாழடி வாழையாக செஞ்சுன்னு வரணும். இந்த விரதத்தை வந்து விடக்கூடாது. ஒன்ஸ் அந்த வரலட்சுமி விரதத்துக்கு வந்து அந்த கலசத்தை வந்து வச்சு லக்ஷ்மி தேவியை உள்ளே வர வச்சு இது பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஆல்ரெடி கலசம் வச்சு பூஜை பண்ணவங்க வந்து அடுத்த வீட்டுக்கு வந்து கலசத்தை வச்சு அழைப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யாராவது வரலட்சுமி விரதம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உங்கள் வீட்டில் ஒரு கலசத்தை வச்சு நீங்கள் பண்ணலாம். பட் அதை வந்து கண்டினியூ பண்ணணும். சும்மா ஒரு வாட்டி வந்து நாம்கே வாஸ்தி இன்னைக்கு இந்த ஒரு வாட்டி மட்டும் பண்ணிட்டு விட்றேன்ற மாதிரி விடக்கூடாது. வருஷா வருஷமும் இதை வந்து வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிக்கணும். உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் கொண்டு போகணும். அந்த மாதிரி கொண்டு போனால் தான் இந்த விரதத்தோட மிகப்பெரிய பலன் வந்து நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன என்ன விதமான பலன் அப்படின்றத வந்து பார்ப்போம். பலன் வந்து இதில் சொல்லணும்னா வந்து இந்த விரதத்துல இருந்து நீங்கள் லக்ஷ்மி தேவிக்கு வந்து வரலட்சுமிக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரும்போ வர்றதுனால அஷ்டலக்ஷ்மியும் வந்து நம்ம வீட்டில் வந்து ஐக்கியமாகறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த ஒரு வரலட்சுமியை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றதுனால எல்லா லக்ஷ்மியும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தைரிய லக்ஷ்மி, தனலட்சுமி, சந்தான லக்ஷ்மின்ற மாதிரி எல்லா லக்ஷ்மியும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த விரதத்தில் வந்து திருமண தடை ஏற்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கும். இந்த விரதம் வந்து வச்சு பூஜை பண்ணுறவங்க அந்த வீட்டில் வந்து திருமணமாகாத பெண்களோ இல்லை ஆண்களோ இருந்தால் இந்த மாதிரி அந்த விரதத்தை போய் நீங்கள் இது பண்ணீங்கன்னா அவங்களோட அந்த திருமண தடைகள் வந்து கண்டிப்பாக வந்து உடஞ்சி அவங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கிட்டும். ஒன்று. ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்கல்ய பாக்கியம். சுமங்கலி வந்து இந்த விரதத்தை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். அதே போல் வந்து இந்த விரதத்தினால அடுத்த பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அடுத்த சங்கதிகளுக்கான ஆயுள், நீண்ட ஆயுள், அதாவது அவங்களுக்கு அந்த ஆயுளில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் அந்த ஆயுள் வந்து நீண்ட ஆயுளாக நம்மளுக்கு வந்து நம்ம அடுத்த சங்கதிகளுக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த விரதத்தில் வந்து இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரதத்துக்காக நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்போம். அந்த ஸ்வீட் பண்ணி எல்லாம் பண்ணதை மினிமம் ஒரு எட்டு சுமங்கலியாவது கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, பழம், ஒரு திருமாங்கல்ய செட்டு, அந்த தாலி சரடு மஞ்சள் குங்குமத்தோட திருமாங்கல்ய செட்டு கிடைக்குது. அது ஒரு ப்ளவுஸ் பிட்டு ஒரு பதினோரு ரூபாவோ, ஏன்னா இன்னைக்கு ஒன்னே கால் ரூபா சொல்கிறது இல்லை, அதனால ஒரு பதினோரு ரூபாவோ அந்த மாதிரி வச்சு தாம்பூலம் வச்சு ஒரு மினிமம் ஒரு எட்டு சுமங்கலிக்காவது கூப்பிட்டு கொடுத்தீங்கன்னா அத்தனை லட்சுமி வீட்டில் வந்துட்டு இது வாழ்த்திட்டு போகிறதா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால வந்து மாங்கல்ய தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அந்த மாங்கல்ய தோஷம் நீங்கும். அதே போல் நம்ம அடுத்த சங்கதிகளோட ஆயுள் விருத்தி ஆகும். அதாவது அவங்களுக்கு ஆயுள் வந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதே போல் வந்து திருமணம் தடை ஏற்பட்டவர்களோட அந்த திருமண தடைகள் நீங்கும். வீட்டில் வந்து நம்ம ஏற்பட்ட பல தடைகள், அதாவது நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுக்கு ஒரு தடை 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 தடைன்னு வருதுல்ல, அந்த தடைகளெல்லாம் உடைச்சி இந்த விரதத்து மூலமாக நம்மளுக்கு வந்து அந்த தடை வந்து நீங்கி நம்மளுக்கு வாழ்க்கையில வந்து சுபிக்ஷம் சௌபாக்கியம் கிட்டும். ஸோ அதனால இது பக்காவாக கடைபிடிச்சு பண்ணிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.